கோமதிக்கா, ஏக்கா கோமதிக்கா, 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 ஐயோ கோமதிக்கா, ஏக்கா கோமதிக்கா, கோமதிக்கா.
அப்புறம் லட்சுமி, பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டியாமா? ஆமா கோமதிக்கா, காலையில சோறெல்லாம் பொங்கி கொடுத்து விட்டுட்டேன். மதியானம் சோறை பொங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் கஷ்டமா இருக்குக்கா. இப்போ காலையிலயும் மத்தியானத்துக்கும் சேர்த்து பொங்கிட்டேனா இனி வீட்டை கொஞ்சம் பெருக்கி துடைக்கிற வேலை இருக்குக்கா. அப்படியே லட்சுமி, காலையிலயும் மதிய சாப்பாடையும் கொடுத்து விட்டுட்டியோ? நான் இன்னும் செஞ்சு கொடுத்துடலையாம்மா. இனிதான் மீனை வாங்கி குழம்பு வச்சு கொடுக்கணும். இக்கா மணி 11 ஆக போதில்ல, இன்னும் மீன் வாங்காம நிக்கியே? ஏ லட்சுமி, நம்ம தெருவில் தான் மீன் வரலாமா, அதான் கொண்டு வருவாவே வாங்கி வச்சிடலான்னு காத்துட்டு இருக்கேன் பார்த்துக்க. தேங்காய்லாம் கூட அப்பவே அரைச்சி வச்சுட்டேம்மா, மீனை தான் இன்னும் காணும் பார்த்துக்க. எக்கா மீனுக்காக காத்துட்டு இருந்து பிள்ளைக்கு சோறு கொடுக்காம விட்டுறாதீக்கா, போய் வெறும் குழம்பாவது வச்சு கொடுங்க. நேரம் ஆயிட்டே இருக்கு பத்தியலா, இந்த மீனுக்காரன் இன்னும் வர மாதிரி வேற தெரியல. அப்படியாம்மா சொல்றா? காலையிலே கார்த்தி மீன் வாங்கி குழம்பு வச்சு கொண்டு வாங்கம்மாலாம் சொன்னா, இப்போ வெறும் குழம்பு வச்சு கொடுத்தா பிள்ளை கஷ்டப்படுவானே. அப்போ அப்படி தெருவுலேயே நின்று மீனை பார்த்துட்டே இருங்கக்கா. உங்க மவனும் அங்கே பள்ளிக்கூடத்து வாசல் நின்று அம்மா வருவான்னு பார்த்துட்டே இருப்பான். ஆமா லட்சுமி, கார்த்தி வேற பசி தாங்க மாட்டான், வெறும் குழம்பாவது வச்சு கொண்டு கொடுப்போம்.
ஏ கோமதிக்கா, கோமதிக்கா.
அது யார் என் பேரை சொல்லி கத்திட்டே வரவா? ஏன் நம்ம சின்ன பொண்ணு மாதிரிலாம் தெரியுது, என்னத்துக்கு இப்படி காலையே ஓடி வரேன்னு தெரியலையே. அவ என்ன உலக விஷயம் சொல்லவா ஓடி வருவா? ஒரு கிண்ணத்துல குழம்பு வாங்க வந்திருப்பா.
கோமதிக்கா, கோமதிக்கா.
என்னம்மா சின்ன பொண்ணு, ஏம்மா இப்படி பதட்டமா ஓடி வரா?
ஏக்கா குழம்புக்கா.
அதான் நான் அப்பவே சொன்னேன்லக்கா, இந்த வளர்ந்த மாடு குழம்புக்காக தான் ஓடி வருவானே.
ஏ கலக்குருவி, வாயை மூடு. நான் இப்போ உன்கிட்ட குழம்பு கேட்டனோ?
ஆ, நீ என்கிட்ட குழம்பு கேட்கலாம் என்ன, கோமதி கிட்ட குழம்பு வாங்க தானே வந்திருக்கா?
ஏ கலக்குருவி, வாயை மூடு பத்துக்க.
ஏமாம்மா, ரெண்டு பேரும் சண்டை காலையிலேயே ஆரம்பிக்காதியே. நீ என்னன்னு சொல்லு சின்ன பொண்ணு.
கோமதிக்கா, குழம்பு வைக்கணுக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, குழம்பு வைக்கணும்.
ஐயோ கோமதிக்கா, குழம்பு வைக்கணுக்கா.
அட சின்ன பொண்ணு, குழம்பு வைக்கணுமா, அப்பதானே பிள்ளைக்கு பல்லெடுத்து கொடுத்துட முடியும். வச்சுட்டு உனக்கு ஒரு கிண்ணத்துல தாரேம்மா.
எக்கா கோமதிக்கா, குழம்பு நான் வைக்கணும் கோமதிக்கா, எப்படி வைக்கணும்னு சொல்லுங்க.
என்ன சின்ன பொண்ணு என்ன கேட்டா? ஏக்கா உங்களுக்கும் அப்படிதான் கேட்டுச்சோ? அட ஆமா லட்சுமி. என்ன கோமதிக்கா காலையிலே ஒரே அதிசயமா இருக்கு.
இக்க கோமதிக்கா, நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க அவட்ட பேசிட்டே இருக்கியே.
ஆ, என்ன கேட்டா சின்ன பொண்ணு, திரும்ப சொல்லுமா.
எக்க கோமதிக்கா, குழம்பு எப்படிக்கா வைக்கணும்?
என்னது குழம்பு எப்படி வைக்கணுமா? இந்த கேள்வியெல்லாம் நீ கேட்டா நாங்க ரெண்டு பேரும் சாக்காய் தான் நிப்போம். ஏ சின்ன பொண்ணு, நீ குழம்பெல்லாம் வச்சுக்கிட மாட்டாமா, கொஞ்ச நேரம் இரா, நானே நல்லா அழகா வெறும் குழம்பு வச்சு எடுத்துட்டு வரேன், வீட்டுல போய் சாப்பிடுவேன்.
இல்ல கோமதிக்கா, இன்னைக்கு நானே குழம்பு சாவணும். குழம்பு எப்படி வைக்கணும்னு மட்டும் சொல்லுங்க.
ஏ சின்ன பொண்ணு, என்ன ஆச்சு உனக்கு?
நீ இப்படியெல்லாம் பேச மாட்டியே, தலையில ஏதாவது அடிபட்டுட்டோ? ஆமா கோமதிக்கா, இந்த வளர்ந்த மாடு எங்கேயாவது போய் முட்டிருப்பா, அதான் தலையில அடிபட்டு புத்தி இல்லாம பேசிட்டு இருக்கா.
ஏ கலக்குருவி, வாயை மூடு பத்துக்க, அடி வாங்கிட்டு ஓடிடாத. கோமதிக்கா, நீங்க சொல்லுங்கக்கா, குழம்பு எப்படி வைக்கணும்னு.
ஏ சின்ன பொண்ணு, திடுதுப்புன்னு வந்து குழம்பு எப்படி வைக்கணும்னு கேட்டா நான் என்னம்மா சொல்லுவேன்? என்ன ஆச்சு அதை முதல்ல சொல்லுமா.
ஏ கோமதிக்கா, அந்த கதையை ஏன்க்கா கேக்குறிய? காலையில என் புருஷன் வேலைக்கு கிளம்புனாவக்கா, வீட்டுல சாப்பாடு எதுவும் செய்யல. அதனால ஏங்க வெளியே சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன்க்கா. என் மாமியார் எங்க இருந்துச்சோ தெரியலக்கா, காதுல போய் நல்லா கரெக்டா இந்த வார்த்தை விழுந்திருக்கு, பறந்து வந்துச்சு பாத்துக்கோங்க. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சே, ஒரு நாளாவது புருஷனுக்கு ஆசையை குழம்பு வச்சு கொடுத்துருக்கியா? எப்ப பாரு எவா வீட்லயாவது போய் குழம்பு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றா. ஒரு நல்ல நாளும் பொழுதுமாவது வீட்டுல சமைக்கிறியான்னு கேட்காவக்கா. ஏ கோமதிக்கா, வீட்டுல செஞ்சா ஒரு வகையான குழம்பு தானக்கா திங்க முடியும். இப்ப பக்கத்து வீட்டுல குழம்பு வாங்கினு வைங்களா, வித்தியாச வித்தியாசமா இருக்கு. அப்ப டெய்லி புதுசு புதுசா திங்கலாம்லாக்கா. என் மாமியாருக்கு இது புரியாம என்ன திட்டு திட்டுன்னு திட்டி பிடிச்சுக்கா. அதான் கோமதிக்கா, இன்னைக்கு குழம்பு வச்சு கொடுக்கலான்னு இருக்கேன். சொல்லுங்க கோமதிக்கா, சொல்லுங்க, குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லுங்க.
ஏ சின்ன பொண்ணு, நீ புருஷனுக்கு ஆசையா குழம்பு வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறது நியாயம்தாம்மா. இப்படி மொட்டையா குழம்பு வைக்க சொல்லித்தாங்கன்னு கேட்டா நான் என்னத்த சொல்லித்தரேன்?
கோமதிக்கா, ஏன்க்கா இப்படி கேக்குறிய? நீங்க தான் எல்லாமே நல்லா சமைக்கிறீங்களா கோமதிக்கா, எனக்கு குழம்பு வைக்க மட்டும் சொல்லித்தாங்கக்கா.
ஏம்மா சின்ன பொண்ணு, என்ன குழம்புன்னு சொல்ல வேண்டாமாம்மா?
இக்கா, எல்லாமே குழம்பு தானக்கா.
எல்லாமே குழம்பு தாம்மா. இதுலயே வித்தியாச வித்தியாசமா இருக்குல்ல. சாம்பார், பருப்பு குழம்பு, மீன் குழம்பு, காரக்குழம்பு, கறி குழம்பு, மோர் குழம்பு, புளி குழம்பு, கடலை குழம்பு, குடல் குழம்பு, முட்டை குழம்பு, மீன் குழம்பு, எத்தனை வகையான குழம்பு இருக்குமா சின்ன பொண்ணு? இதுல எந்த குழம்பு வைக்க போறா?
ஆ, இத்தனை வகையான குழம்பா இருக்கு.
ஏ சின்ன பொண்ணு எந்திமா, ஒரு 4 வகை குழம்ப சொன்னதுக்கே மயங்கி விழுந்துட்டா. இவ குழம்பு வச்சு கொடுக்க போறாளாக்க எல்லாருக்கும். ஐயோ சின்ன பொண்ணு எந்திமா. ஏக்கா அவளே நடிச்சுக்கிட்டு படுத்து கிடக்கா, நீங்க வேற எந்திமா தொந்திமான்ட்டு. ஏக்கா அங்க தள்ளி போங்கக்கா.
ஐயோ அறிவு கெட்ட கலக்குருவி, மயங்கி விழுந்தா தண்ணி தெளிச்சு எழுப்பு, இப்படி எட்டிட்டா மிதிப்பா?
ஆமா, நீ பெரிய ஷாக் ஆகி கீழே விழுந்துட்டா, தண்ணி தெளிச்சு எழுப்புறாவ. வியாழக்கள்ளி எந்தி முதல்ல. என்னென்ன குழம்பு இருக்குன்னு கேட்டோன்னே மயங்கி விழுந்துட்டா. நீ எப்படி குழம்பு வச்சு எல்லாருக்கும் கொடுக்க போறா? இதுல வேற ஐயையோ அம்மம்மா குழம்பு வைக்க போறேன்னு பீத்தல் வேற. ஒழுங்கு மரியாதையை எப்படி குழம்பு வைக்கணும்னு கேட்டுட்டு போய் வை. எனக்கும் வச்சு எடுத்துட்டு வரா. எடுத்துட்டு வரலன்னு வையேன் வாயிலே எட்டி மிதிச்சிருவேன். ஊர் உலகத்துல இவா மட்டும் தான் குழம்பு வைக்க போற மாதிரி மினிக்கிட்டு திரியிறா. ஏன் வளர்ந்த மாடு, சீக்கிரம் குழம்பு வச்சு எடுத்துட்டு வா.
ஆ சரி கலக்குருவி, எடுத்துட்டு வாரேன்.
ஏ உமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னக்கா?
ஏ இது சின்ன பொண்ணு இருக்கால, காலையிலே கோமதியக்கா வீட்டுக்கு போனாலாம் பார்த்துக்க. அங்கே ஏதோ பேசிட்டு இருக்கும் போதே மயங்கி விழுந்துட்டாளாம்.
என்னக்கா சொல்லுதிய, மயங்கிட்டாளா?
அட ஆமா உமா.
என்னாச்சுக்கா, சின்ன பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையோ?
ஐயையே இல்லை உமா, இந்த சின்ன பொண்ணு மாமியார் இருக்காவ தெரியுமா, இந்த கனகவல்லி அக்கா. அவ என்னைக்கு காலையில் சின்ன பொண்ணை ஒழுங்காக குழம்பு வைக்கலன்னு சொல்லி திட்டிட்டு போவ போல. உடனே இவளும் கோமதி அக்கா கிட்ட போய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு கேட்டிருக்கா.
ஆ.
அவிய என்னென்ன குழம்புலாம் இருக்குன்னு அதோட பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாவலாம். அதை கேட்டுட்டே இருந்தவா திடீர்னு மயக்கி விழுந்துட்டாளாமா.
ஐயையோ, என்னாச்சுக்கா அவளுக்கு?
அட ஒன்றும் இல்லை உமா, இவ்வளோ வேலை செய்ய நினச்சா பத்தியா, அதுலேயே மயங்கி விழுந்துட்டா. இவ்வளோ வகையான குழம்பையும் சும்மா எடுத்து தின்னுன்னு சொல்லியிருந்தா சந்தோஷமா இருந்திருப்பா. செய்யணும்னு சொன்னா பத்தியா, அந்த அதிர்ச்சியில தான் விழுந்துட்டா. ஏ உமா, அப்போ உன்னையும் இத்தனை வகையான சாப்பாடெல்லாம் செய்யுன்னு சொன்னா மயங்கி விழுந்துருவேனே.
இக்கா, இத்தனை வகையான குழம்பு செய்ய காசு யார்ட்டக்கா இருக்கு? அவகிட்ட இருக்கு, அவ செய்வா.
ஏம்மா உமா, உன்கிட்ட இதை பற்றிலாம் பேசியிருக்கவே கூடாது உமா. உடனே உன் பஞ்சப்பட்ட பாட ஆரம்பிச்சிருவா.
நடக்கிறத சொன்னேன் வசந்தி அக்கா.
ஏ உமா, அந்த பிள்ளை யாரு உமா?
இக்கா, இது அந்த சின்ன பொண்ணு சொந்தக்காரிக்கா.
ஓ அந்த பிள்ளையா? இந்த சின்ன பொண்ணு வீட்டுக்காரோட மாமா மாவா தானே?
ஆமாக்கா.
ஐயய்ய, இந்த பிள்ளை பேர் என்னவோ உண்டே, ஏதோ பாளையமாவோ குருவமாவோல்ல.
ஏன் வசந்தி அக்கா, குருவமாக்கா.
எவ்வளோ குருவமா? ஏ குருவமா, இவ்வளோ ஒன்று தான் கூப்பிட்றேன் நில்லு. எவ்வளோ குருவமா, ஒன்று தான் கூப்பிட்றீங்க வாயேன்.
என்னதான் கூப்பிட்டீங்களா?
அட ஆமாம் குருவமா, ஒன்று தான் கூப்பிட்டேன்.
நீங்க ஏன் என்ன கூப்பிட்டீங்க?
ஏப்ல உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதான் கூப்பிட்டேன்.
என்ன விஷயம்னு டக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் என் பேரு குருவமா இல்ல, பூஜா. உன் பேரு குருவமா தானம்மா? உங்க அம்மா கூப்பிட்டு நானே பல வாட்டி கேட்டிருக்கேனே. அதெல்லாம் அப்போ, இப்போ என் பேரு பூஜா. என்ன விஷயம் சொல்றதுக்காக என்ன கூப்பிட்டீங்க? எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஐயையே, என்னடி உமா இவ நல்லதுக்காக இவட்ட கூட்ட ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன். இவ என்ன இப்படி கடுகடுன்னு விழுந்துக்கிட்டு இருக்கா?
ஏன் நல்லதுக்காக நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நான் முதல்ல விஷயத்த சொல்கிறேன் குருவம்மா. இல்லை இல்லை பூஜா.
ம்,
தெரியாமல் வந்துட்டு பூஜா. பூஜா, நான் உன் நல்லதுக்கு சொல்லுவேன். உங்கள் மாமன் மகன் இருக்கான் தெரியுமா?
யாரு, கோபால் மச்சானியா சொல்றிய?
ஆமாம் பூஜா, அவன் பொண்டாட்டி இவ சின்ன பொண்ணு இருக்காள.
ஆமா, அவ ஒரு வளர்ந்த கிட்டவ இருக்கா. அவளுக்கு இப்ப என்ன?
காலையில் உங்கள் அத்தை இருக்காவல்ல, அவிய அந்த சின்ன பொண்ணை திட்டிருக்காவ. இப்போ அவ அவன் மச்சானுக்கு குழம்பு வைக்க பழகிட்டு இருக்காளாம். அவனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா குழம்பும் செஞ்சிட்டு இருக்காளாம்.
செஞ்சுட்டு போறா?
குழம்பெல்லாம் செஞ்சு உன் மச்சான் மனசுல இடம் பிடிக்க போறாளாம்.
என்னது, ஏன் மச்சான் மனசுல அவ இடம் பிடிக்க போறாளா?
ஆமா பூஜா, அதனால தான் உன்கிட்ட சொல்ல வந்தேன் பார்த்துக்க. நீ வாழ வேண்டிய இடம் பத்தியா பூஜா? கோபால ஆசைப்பட்டு அந்த சின்ன பொண்ணை கெட்டிக்கிட்டான். இப்போ உன் மச்சானையும் அவங்க அத்தையும் ஐஸ் வைக்கிறதுக்காக குழம்பு வச்சு பழகிட்டு இருக்கா பார்த்துக்க.
அப்படியா? என் மச்சானுக்காகவா குழம்பு வைக்கிறா?
ஆமா பூஜா.
நான் இப்போ என்ன பண்றது?
நீ போ பூஜா, அவ என்ன செய்யறான்னு பாரு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் உப்பு அள்ளி போடு, எல்லாம் சரியா இருக்கும் பூஜா.
எப்படி வசந்தி அக்கா இப்படியெல்லாம் பேசுறியே?
விடு உமா, இன்னைக்கு நம்ம தெருவில் ஒரு பெரிய சண்டையே இருக்கு. நல்லா நேரம் போகும் உமா.
கோமதிக்கா அந்த குழம்புக்கு இதை போடணும், இந்த குழம்புக்கு இதெல்லாம் போடணும்னு சொன்னாவ. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்புல இருக்கிறது என்ன குழம்புன்னு தெரியல, இதுல என்ன போடணும்னு தெரியலையே. இப்போ இந்த குழம்புக்கு என்ன பேர் வைக்கிறது? 6-7 குழம்பு பேர் வேற சொன்னாவல. சரி, குத்து மதிப்பா ஏதாவது ஒரு பேரை வைப்போம். பார்க்க கொஞ்சம் மீன் குழம்பு கலர்ல இருக்கு, மீன் குழம்புனே பேர் வச்சிருவோம். ஐயோ, இப்போதான் இந்த குழம்புக்கு மீன் குழம்புன்னு பேர் வச்சேன். திரும்பி பார்த்தா மீனெல்லாம் என் பின்னாடில இருக்கு. மீன் குழம்பு வச்சாச்சு, இந்த மீனெல்லாம் அள்ளி எங்க கொண்டு போடுறதுன்னு தெரியலையே. இங்க எங்கேயாவது ஓரமா வைப்போம், அப்புறம் குழம்புல போடுவோமா தூர போடுமான்னு பேரவை யோசிப்போம். கோமதிக்கா கார குழம்புல வெல்லம் போட்டா நல்லா இருக்கும்னு சொன்னாவ. இங்க வாங்கி வச்சு 2 கிலோ வெல்லத்தை வேற காணலையே. இங்கேயும் இல்ல, எங்க வச்சேன்னு தெரியலையே. 2 பேருக்கு குழம்பு வைக்கிறோம், ஆளுக்கு 1 கிலோ போட்டு விடலான்னு பார்த்தா வெல்லத்தை வேற காணுமே.
அக்கா அக்கா, சின்ன பொண்ணக்கா, சின்ன பொண்ணக்கா.
யாருப்பா அது திடீர்னு முளைச்ச தங்கச்சி? நீயா?
ஆமாக்கா.
அக்காவா?
என்னாச்சு சின்ன பொண்ணக்கா?
சின்ன பொண்ணு அக்காவா? ஏ குருவமா, உனக்கு என்னாச்சு? என்னைக்கு என்ன பார்த்தா மூஞ்ச வெடுக்குன்னு வெட்டிட்டு போவா, இன்னைக்கு அக்கா அக்கான்னு வாயார கூப்பிடுறியே, உனக்கு என்னாச்சு?
இல்லக்கா, சும்மா அத்தையை பார்க்க வந்தேன். நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்தேனா, அதான் உதவி பண்ணலான்னு வந்தேன்.
உதவி பண்ண வந்தியா? வா வா குருவமா, உனக்காவது என் கஷ்டம் புரிஞ்சுதே. குருவமா, இந்த காயெல்லாம் வெட்டிடு.
அக்கா, நீங்க இன்னும் ஒன்றும் செய்யலையோ?
அப்பவே மீன் குழம்பு வச்சு முடிச்சிட்டேனே. நீ இந்த காயெல்லாம் வெட்டி முடிச்சிரு, அப்புறமா இந்த மீனை கழுவி தந்துரு.
என்னது, மீன் குழம்பு வச்சிட்டீங்களா? ஆனா மீனே இன்னும் கழுவலையா? மீன் போடாம எப்படி மீன் குழம்பு வச்சீங்க?
ஏ குருவமா.
<laughs> என் பேரு குருவமா இல்ல, பூஜா.
ஓ பூஜா, ஆமா, அன்னைக்கே என் வீட்டுக்காரர் சொன்னாரு பத்துக்க, நீ பேர மாத்திருக்கான்னு. மறந்துட்டேன், என்ன பேரு?
பூஜா.
பூஜா பாஜா கீஜாவா? இதுக்கு குருவமாவே நல்லா இருக்குவே.
எல்லாம் என் நேரம், இவளாம் என்ன கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அதை விடுங்கக்கா, மீன் போடாம எப்படி குழம்பு வச்சீங்க?
என்ன இவா சுத்தி சுத்தி குழம்புலயே வராளே, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். இது மீன் போடாத மீன் குழம்பு. புது டிஷ் பூஜா, புது டிஷ். நீ தான் என் புது டிஷ்ஷை முதல்ல சாப்பிட போறா.
ஆ, அப்புறமா சாப்பிட்றேன் என்னக்கா. இது செய்யற சாப்பாடை குழப்பி வைக்கலான்னு பார்த்தா இது அந்த சாப்பாடு தந்து என்ன குழப்பிடும் போல இருக்கே.
என்ன பூஜா யோசிச்சுக்கிட்டே இருக்கா? வா, இந்த காயெல்லாம் வெட்டித்தா, இந்த மீனை கழுவி தந்துடுறேனே.
நான் பாட்டுக்கு பேசாம செவனேன்னு தானே போயிட்டு இருந்தேன். இவ பண்ற சாப்பாடை கெடுத்துவேன்னு அனுப்பி விட்டாங்க. இவ என்ன காயை வெட்டு, கறியை வெட்டு, மீனை வெட்டுங்க. ஒன்று ரெண்டு இருந்தா பரவாயில்ல, எல்லாம் ஒவ்வொரு கூட எடுத்து வச்சிருக்காளே.
என்ன பூஜா என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைக்கா, டைம் இவ்வளோ ஆச்சு, நீங்கள் இன்னும் ஒரு கூட காய்கறியை வெட்டக்கு எடுத்து வச்சிருக்கியே, ஒரு சட்டி நிறைய மீனை வச்சிருக்கியே. இதெல்லாம் எப்போ வெட்டி எப்போக்கா குழம்பு வைப்பிய?
ஆமா பூஜா, நேரம் வேற ஆயிருச்சு. அவிய வேற இப்ப சாப்பிட வந்துடுவா பாத்துக்க. இதெல்லாம் எப்படி வெட்டுறது தெரியாம முழிச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீ வந்துட்டாளா, நீ கொஞ்சம் வெட்டித்தாமா.
எந்த பக்கம் கேட்டு போட்டாலும் நம்மள வேலை வாங்குறதுலேயே குறியா இருக்காளே. இக்கா, நானும் காயை சரியாக வெட்டிக்கிட மாட்டேன்க்கா. இதுக்கு ஒரு வழி சொல்லவா?
ஒரு நல்ல வழியா சொல்லுமா, என் வாழ்க்கைக்கு ஒளியா இருக்கட்டும்.
இக்கா, இந்த மீனை தண்ணியில் ரெண்டு வாட்டி அலசுங்கக்கா. மிக்சியில் போட்டு கர கர கரன்னு அரைச்சி குழம்புக்குள்ள ஊற்றிருங்க. மீன் குழம்பு ரெடி.
நல்ல ஐடியாவா இருக்கு பூஜா. அந்த மிக்ஸி எடுத்து எல்லாத்தையும் தனித்தனியா போட்டு அரைச்சி தண்ணி ஊத்திக்கிண்டு அடுப்புல பத்த வச்சிருவோம். வகை வகையா குழம்பு ரெடி ஆயிரும்.
நானே வேலை செய்ய மாச்சப்பட்டு ஏதோ ஒன்று சொல்கிறேன், அதை போய் ஐடியான்னு இந்த லூசி ஏற்றுக்கிடுதே. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தோம் நம்ம உசுருக்கே ஆபத்து வந்துடும். இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடிடணும்.
என்ன பூஜா ரொம்ப நேரமா ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கா?
அக்கா, வயிறு ஒரு மாதிரி கலக்குதுக்கா. நான் இப்போ போயிட்டு ஓடி வந்துடுறேன்.
என்ன இவா, நான் செஞ்ச சாப்பாடை சாப்பிடாமலே வயிறை கலக்குதுன்னு ஓடுறா. இவ வேற போய் தொலைஞ்சிட்டா. எல்லா வேலையும் நான் இனி தனியால செய்யணும். சின்ன பொண்ணு கலக்குறியே, நீ வச்ச குழம்பா இவ்வளவு அருமையா இருக்கு. இது தெரியாம பக்கத்து வீடு எதிர்த்த வீடு வீடு வீடா போய் குழம்பு வாங்கிட்டு இருந்திருக்கா. இனி தினமும் நம்மளே சமைச்சிடலாம். மிக்சியில மீனை போட்டோமா அரைச்சமா குழம்பு வச்சோமான்னு இருக்கணும். ஏங்க உங்களுக்காக தாங்க ஆசையா சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். காலையில அத்தை என்ன திட்டினாங்களாங்க, ஒரு குழம்பு கூட வைக்க தெரியாதுன்னு. இப்ப பாருங்க, இத்தனை வகையான கூட்டு குழம்புன்னு எல்லாம் வச்சிருக்கேன். இன்னும் ஏன் அடுப்புல கூட 2 குழம்பு கொதிக்குது. எல்லாம் உங்களுக்காக தாங்க செஞ்சிருக்கேன். ஆசை தீர வயிறார சாப்பிடுங்க.
எனக்காகவா செஞ்சா சின்ன பொண்ணு?
ஆமாங்க, உங்களுக்காக தான். எனக்கு செய்யவே தெரியாதுன்னு உங்க அம்மா வேற மட்டம் தட்டினாவளா, அவங்களுக்கும் சேர்த்து தான். தின்னுபுட்டு நான் செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, உனக்கு நல்லா சமைக்க தெரியுமோ? இத்தனை வகையான கூட்டு குழம்புலாம் வச்சிருக்கா?
ஆஹா, ஒன்னும் செய்ய தெரியாதுங்க. இன்னைக்கு ஒரே நாளையில எல்லாத்தையும் கத்துக்கிட்டு உங்களுக்காக செஞ்சிருக்கேன்.
ஒரே நாள்லையா? எனக்காகவா கத்துக்கிட்டு செஞ்சா சின்ன பொண்ணு?
அட ஆமாங்க, எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டே இருப்பியே, தின்னுங்க.
ஆ சரிம்மா, நான் சாப்பிடுறேன்.
தூ தூ.
என்னங்க தூ தூன்னு சத்தம் வருது? நான் ஆசையா உங்களுக்கு செஞ்சு தந்திருக்கேன், தூ தூணா சொல்றிய? ஒழுங்கா அள்ளி சாப்பிடுங்க.
இல்லம்மா சின்ன பொண்ணு, தெரியாம வாயில கல்லு மாட்டிருச்சு, அதாம்மா துப்புனே.
அப்படியாங்க, சரி சரி, நல்லா சாப்பிடுங்கங்க.
இது எங்க நான் திங்கிறது? ஏம்மா?
ஐயா, இது உன் பொண்டாட்டி உனக்காக ஆசையா செஞ்சதையா, நீயே சாப்பிடு ஐயா. அம்மாக்கு எதுவும் வேண்டாம், நல்லா சாப்பிடியா.
அம்மா இப்படி சொல்லி தப்பிச்சிட்டாங்களே, இது எப்படி நான் சாப்பிடுறது?
மகனே, அம்மாவை மன்னிச்சிருடா. உன் பொண்டாட்டி செஞ்சதை யாராலையும் சாப்பிட முடியாதுன்னு எனக்கு மட்டும்தாயா தெரியும். அவளுக்கு எட்டின பாவத்துக்கு நீ எதை தின்னு தொலை.
என்னங்க அம்மாவும் மகனும் மாறி மாறி மைண்ட் வாய்ஸ்லயே பேசிட்டு இருக்கிய, சீக்கிரம் சாப்பிடுங்கங்க.
சின்ன பொண்ணு, எனக்கு வயிறு நிறைஞ்சிடு சின்ன பொண்ணு, எல்லாத்தையும் சாப்பிட முடியலம்மா. நான் நைட்டு சாப்பிடட்டுமா? இப்ப நீ சாப்பிடு, எனக்கு வேண்டாம் பத்துக்க.
என்னது, ஆசாசையா எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டு வருவேன், நீங்க ஒரே வார்த்தையில வேண்டான்னு சொல்லிருவீங்களோ? காலையில என்ன உங்க அம்மா நான் எதுவும் செய்யலன்னு கத்துது, எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டு வந்தா ஒருத்தர் தின்னுறாதிய. இத்தனை வகையான குழம்பு உங்களுக்காக செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், வேண்டான்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டிய. ஒழுங்கு மரியாதை சாப்பிடுங்க.
இல்ல சின்ன பொண்ணு, எனக்கு வேண்டாமா, சாப்பிட முடியலம்மா.
ஏங்க நான் உங்களை சாப்பிட சொன்னேங்க.
சின்ன பொண்ணு இல்லம்மா.
நீங்க இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டியே. இருங்க, நான் உங்க வாயில அள்ளி ஊட்டி விடுறேன். இந்தாங்கங்க சாப்பிடுங்க.
சின்ன பொண்ணு வேண்டாம் சின்ன பொண்ணு, என்னால சாப்பிட முடியலம்மா.
ஆசாசையா செஞ்சு தந்திருக்கீங்களாங்க, நல்லா சாப்பிடுங்க. இந்தாங்க.
சின்ன பொண்ணு.
எங்க வாயை மூடுங்கங்க, ஆ காட்டுங்க, நல்லா சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்க.
ஐயையோ, என் மகனை சோறு தின்னு தின்னு தின்னுன்னு கொடுமைப்படுத்தியாளே, இதை கேட்க யாரும் இல்லையா?
காலையில சோறையே கொடுக்க மாட்டேக்கான்னு சொல்லி குறை சொல்றது, எல்லாத்தையும் பொங்கி வச்சு ஊட்டி விட்டா திங்க சொல்லி கொடுமைப்படுத்துறாங்கிறிய. நான் இப்ப என்னதான் பண்ணட்டும்?
சின்ன பொண்ணு போதுமா.
சரிங்க, நீங்க தள்ளி போங்க. எத்தே இங்க வாங்க, உங்களுக்கு நான் அள்ளி தரேன்.
ஐயையோ சின்ன பொண்ணு, எனக்கு வேண்டாம்.
என்னத்தை தான் போட்டு சாப்பாடு செஞ்சாலோ தின்னதுல இருந்து ஒரே கிறக்கமா இருக்கு.
ஐயையோ, என்னங்க உங்களுக்கு என்னாச்சு? என்னங்க என்னங்க? இத்தே ஓடி வாங்க, உங்க பையன் மயங்கி விழுந்துட்டாவே. ஐயையோ, ஏங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? நல்லா தானங்க இருந்தீங்க, நான் சமைச்சதெல்லாம் ஆசையா சாப்பிட்டீங்களேங்க, திடீர்னு உங்களுக்கு என்னங்க ஆச்சு? கோமதி அக்கா, அவியில பாருங்கக்கா இப்படி படுத்து கிடக்காவ. நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி அருமையா குழம்பு வச்சு கொடுத்தேங்க்கா. நான் வச்சு கொடுத்த சாப்பாட்டை ஆசை ஆசையா சாப்பிட்டாவக்கா. இப்ப பாருங்க கோமதி அக்கா, அமைதியா வந்து படுத்து கிடக்காவ, எதுவுமே பேச மாட்டேக்காவக்கா.
கவலைப்படாத சின்ன பொண்ணு, தம்பிக்கு எதுவும் ஆகாதுமா. டாக்டர் இப்ப வந்துருவாவ, கொஞ்ச நேரம் இருமா. நீ வருத்தப்படாதம்மா சின்ன பொண்ணு, தம்பிக்கு எதுவும் ஆகாது.
ஐயோ கோமதி அக்கா, அவளுக்காக இன்னும் ரெண்டு குழம்பு செஞ்சு வச்சிருந்தேன்க்கா, அதை கூட சாப்பிடாம வந்து இப்படி படுத்து கிடக்காவளேக்கா. ஏங்க ஏங்க உங்களுக்காக தாங்க நான் ஆசையா செஞ்சேன். இன்னும் ரெண்டு குழம்பு வேற நீங்க டேஸ்ட் பண்ணவே இல்லைங்க. நீங்க வீட்டுக்கு வந்ததும் இன்னும் விதவிதமா உங்களுக்கு சாப்பாடு பண்ணி தரேங்க.
ஏங்க முழிச்சு பாருங்கங்க, என்ன கண்ணை திறந்து பாருங்கங்க. ஏங்க என்னங்க?
அழாதம்மா சின்ன பொண்ணு, தம்பிக்கு எதுவும் ஆகாது. டாக்டர் இப்போ வந்துடுவாமா பாரு. டாக்டர் வந்ததும் தம்பிக்கு எதுவும் இல்லைன்னு சொல்ல போறாவ.
ஏங்க
அழாத சின்ன பொண்ணு.
எம்மா கொஞ்சம் தள்ளி வாங்க.
டாக்டர், என் புருஷனுக்கு என்ன டாக்டர் ஆச்சு? அவர் ஏன் இப்படி படுத்து கிடக்காரு டாக்டர்?
அவருக்கு என்ன ஆச்சுன்னு உண்மையை சொல்லுங்கம்மா.
நான் அவருக்கு இன்னைக்கு ஆசையா நிறைய சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன் டாக்டர். விதவிதமா செஞ்சு கொடுத்தேன். எல்லாத்தையும் ஆசை ஆசையா வாங்கி சாப்பிட்டாவ. சாப்பிட்டு எந்திரிச்சு நடக்கும்போது தவறி கீழே விழுந்துட்டாவ டாக்டர். அதுல இருந்து பியாச்சு மூச்சே இல்லாம இப்படி அமைதியா படுத்திருக்காவ. என் புருஷனுக்கு ஒண்ணும் இல்லையே டாக்டர்.
இருங்கம்மா.
சின்ன பொண்ணு ரொம்ப அழுத டாக்டர். தம்பியை பார்த்துட்டு என்னாச்சுன்னு சொல்லுங்க.
அவரு ரொம்ப அதிகமா சாப்பிட்டுருக்காரு. அவர் சாப்பிட்ட சாப்பாடே அவருக்கு பாய்சனா மாறி இருக்கு. இந்த சாப்பாடெல்லாம் சமைச்சது யாருமா?
எல்லாமே நான் தான் செஞ்சேன் டாக்டர். ஆசை ஆசையா பார்த்து பார்த்து செஞ்சேன்.
ஒரு சாப்பாடை சாப்பிட்டு யாருக்கும் இவ்வளவு பெரிய பிரச்சனை இது வரைக்கும் வந்ததே இல்லம்மா. என்னோட இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது நாடி நரம்பு ரத்தம் மூளை எல்லாத்தையும் சமையல் வெறி பிடிச்ச ஒருத்தரால தான் இப்படி சமைக்க முடியும். அதை சாப்பிட்டதுனால தான் உன் புருஷனுக்கு இப்படி ஆயிருச்சு.
என்ன டாக்டர் சொல்றீங்க? எப்படி ஆயிருச்சு?
உங்க வீட்டுக்காரர் எந்திக்க முடியாம படுத்திருக்கிறதுக்கு நீதாம்மா காரணம். நீ செஞ்ச சமையல் தான்.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
உங்க வீட்டுக்கார காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா. உன் வாழ்க்கையில இனிமே நீங்க சமைக்கவே செஞ்சிடாதீங்க.